மைதா மாவு ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். சிறிதளவு உப்பு நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு அளவு நல்லா பிசைச்சிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இது வந்து இப்போ வந்து ரொம்ப அடித்து பிசையணுங்கிறதெல்லாம் கிடையாது, சாதாரணமாக பிசைஞ்சாலே போதும். இப்போ லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாதாம் இருக்குல்ல, இதை வந்து பவுட்ரு பண்ண போகிறேன். அது கூட பொட்டுக்கடலை, நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கிடலாம். சரிசமங்கிறதெல்லாம் இல்லை. பொட்டுக்கடலை கொஞ்சம் ஜாஸ்தி போட்டால் கூட இருக்கும். அது கூட தேங்காய் வறுத்து அதோடு சேர்த்து போட்டுக்கிடணும். தேங்காய் திருவி வச்சுருக்க தேங்காயை லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிடுதேன். நெய் ஊற்றுறவங்க நெய் ஒரு நாள் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் வந்து தேங்காய்க்கு அதுவும் வாசனையாக இருக்கும். லேசாக வறுத்தா போதும். பாதாம் பொரிக்கடலை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தேங்காயை லேசாக வறுத்து எடுத்துடணும். வச்சு வச்ச மாவோடய தட்டிக்கலாம். இப்போ தேங்காய் திருவல், பாதாம், பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து ஒன்றரை கப்பு இருக்குது. இதே இதில் நான் முக்கால் கப்பு நாட்டு சக்கரை கலந்துக்கிடுறேன். மிக்சியில் அடிக்கிறனால ஒன்றா கலந்து அடிச்சுக்கிடுங்க. நான் விரவாக தான் போகிறேன். இப்படி கையிட்டு பிசைஞ்சாலே நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிற அளவு வந்தாலே நல்ல பதம் அந்த மாதிரி இருக்கும். பிடிச்சிக்கலாம். மிக்சியில் அடித்தா கூட ரொம்ப நோ ரொம்ப பசையாயிரும். இது வந்து இலக்கம் கொடுத்துரும். நம்ம தேங்காய் கலந்துருக்கனால நாட்டு சர்க்கரை எதுவும் கலந்தாச்சு. இப்போ அடுத்து என்ன செய்யணும்னு பார்க்கலாம். மாவு பிசைஞ்சு அரை மணி நேரம் ஆச்சு. எடுத்து கலந்துடலாம். கலந்து உருண்டை பிடிச்சி தேய்ச்சிருந்தேன். அதையும் ரெடி பண்ணிவிட்டு ஸ்டெப்பு ரெடியாக இருக்குது. அதை உள்ளே வைக்கிறது அது ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நல்லா தேய்ச்சி வச்சுட்டேன். இதில் வந்து நடுவில் வந்து இந்த ஸ்டெப் வச்சுக்கணும். ஏன்னா கூட கொஞ்சமே நம்ம வச்சுக்கலாம். இப்போ இதை மடிக்கணும். நம்ம நம்ம சேலை மடிப்பு மடிப்போம்ல, அப்படியே மடிச்சுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி இப்போ ரவுண்ட் பண்ணி கொண்டு வந்துருங்க கொழுக்கட்டை செய்கிற மாதிரி. இதை நடுவில் இப்படி முறுக்கி விட்டோம். நம்மளுக்கு எந்த டிசைன் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம்.
பாத்திரத்தில் வெந்நீர் கொதிக்க வைக்கேன். மோமோஸ் போட்டு வச்சுட்டேன். சும்மா சேலை மடிப்பு மாதிரி மடிப்போம்ல, அந்த மாதிரி மடித்து மடித்து ரவுண்ட் பண்ணி முறுக்கி எடுக்கணும், அவ்வளோதான். இப்போ வேக வச்சு எடுத்துருந்தேன். வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். வெந்துட்டு கால் மணி நேரமாக வெந்திருக்கு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் அப்படி செஞ்சு கொடுங்க. ஈஸியாக வீட்டில் இருக்க கொஞ்சம் மைதா மாவு இருந்துச்சுன்னா அதில் நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோம். இருக்கிற பொருளை வச்சே செஞ்சு கொடுத்துக்கலாம்.